ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடேசன் வந்து வெளியே உட்காந்து ஸ்மோக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நிலா அந்த இடத்துக்கு வராங்க. நிலா அங்கே வந்ததுமே என்ன திரும்பவும் குடிச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், ஒரு கட்டிங் போட்டிருக்க மருமகளின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு இப்போதான் உடம்பு சரியா இருக்கு, உடனே இப்படி குடிச்சா என்னதான் அர்த்தம்னு சொல்லிட்டு நிலா கேட்டதும், இங்கே பாருமா, நீ என்ன விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிட்ட, அதுக்காக உனக்கு கோடான கோடி நன்றின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுறாங்க. அதுக்காக இதே மாதிரி கண்ட்ரோலால இருக்கணும்னா கண்டிப்பா அது முடியாதுன்னு சொல்லிட்டு நடேசன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப சோழன் வெளியே வராங்க. இப்போ உடனே நிலா சோழன் கிட்ட நான் பல்லவன் அம்மாவை பத்தி கேட்க போறேன்னு சொன்னதும் உடனே சேலனும் சரி கேளுங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும் இப்ப உடனே நிலா போயிட்டு நான் பல்லவனுடைய அம்மாவை இன்னைக்கு பார்த்தேன்னு சொல்றாங்க. உடனே நடேசனோட முகம் மாறுது. இங்க பாரு, எதுக்காக தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க, உனக்கு வேலை பார்க்குற இடத்துல ஹோம்ஒர்க்கு நல்லா எதுவும் கொடுக்கறது இல்லையா, வீட்டில் வந்து அதை செய்ய வேண்டியது தானே, அதை விட்டுட்டு இவங்கள பார்த்தா அவங்கள பார்த்தேன்னு சொல்லிட்டு எதுக்காக சும்மா தேவையில்லாமல் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் உங்களுக்கு அவங்க இங்கே இருக்காங்கன்ற விஷயம் தெரியும், பாதி பேர் வந்து நீங்கள் கொலை பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க, ஆனால் அவங்க உயிரோட இருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்சும் நீங்கள் எதுக்காக பல்லவன் கிட்ட இந்த விஷயத்த சொல்லாமல் இருக்கீங்கன்னு எல்லாம் சொல்லிட்டு நிலா கேள்வி கேட்க அதை எதுக்குமே நடேசனால பதில் சொல்ல முடியறதில்ல. ஏன்னா நிலா கேட்குற பாயிண்ட் எல்லாமே வேல்யூவான பாயிண்ட்டு, அதனால நடேசன் கிட்ட எந்த ஒரு பதிலுமே வரதில்லை. இங்கே பார், நீ அவங்கள பார்த்துருக்கவே கூடாது, பார்த்தாலும் பார்க்காத மாதிரி போயிருக்கணும், அப்படி இல்லையா அவங்க தான்ற விஷயம் உனக்கு தெரியாம இருக்கும், அவங்கள நீ பார்த்துருக்க மாட்ட, வேற யாரையோ தான் பார்த்துருப்பேன்னு எல்லாம் சொல்லிட்டு நடேசன் எந்த அளவுக்கு சமாளிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சமாளிக்கிறாங்க. இருந்தாலுமே வந்து இல்லை, கண்டிப்பா வந்து இல்லைன்னு சொல்லிட்டு நிலா அடிச்சு சொன்னதும் இங்க பாரு, இந்த விஷயத்துல நீ தலையிடாம இருக்கிறது தான் உனக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு நிலா கிட்ட வந்து திட்டுற மாதிரி பேசினதும் உடனே சோழன் வந்து தெரிஞ்சா தெரிஞ்சிச்சின்னு சொல்ல வேண்டியது தானே, உன்கிட்ட எந்த ஒளிவும் மறைவும் இல்லைன்னா அப்ப உண்மையை சொல்ல வேண்டியது தானேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசினதும் உடனே நம்ம சோழன் வந்து நிலா கிட்ட ஏங்க நீங்க வாங்க வாங்க எங்கன்னு சொல்லிட்டு நிலாவை கூட்டிட்டு வந்து இங்க பாருங்க, இந்த பிரச்சனையை இத்தோட விட்டுடுங்க, நான் பாத்துக்கிறேன், என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றதை நான் பாத்துக்கிறேன், பல்லவனுடைய அம்மா யாரு, எப்படிப்பட்டவங்க, என்ன ஏதுன்றத எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு விசாரிச்சுட்டு வந்து சொல்றேன், என்னை நம்புங்க, இனி இவர்கிட்ட இதை பத்தி பேச வேண்டாம்னு சொல்லிட்டு சோழன் நிலா கிட்ட சொன்னதும் நிலாவும் சரின்னு சொல்லிட்டு அமைதியா ஆயிடுறாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பல்லவனுடைய அம்மாவை காட்டுறாங்க. பல்லவனுடைய அம்மா வந்து ரொம்பவே ஏழ்மையா ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப பல்லவனுடைய அப்பா வந்து இருக்காங்க. பல்லவனுடைய அப்பா வந்து ஏண்டி என்ன பண்ணிட்டு இருக்க, நீ சோத்து ஆக்கி வைக்கலையான்றாங்க. ரேஷன் அரிசிக்கு கூட வழி இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கோம், நீ வந்து அரிசி வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தா தானே நான் சோத்தை உனக்கு ஆக்கி வடிச்சு கொட்ட முடியும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏழ்மையா பேசிட்டு இருக்காங்க. இவங்க நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்த்தா நம்ம நடேசன் வந்து பல்லவனுடைய அம்மாவை கல்யாணமே பண்ணிக்கல, இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த குழந்தை தான் நம்ம பல்லவன், அப்படின்னா நம்ம சேரன் சோழன் பாண்டியனோட தம்பியாவே நம்ம பல்லவன் வந்து இருக்கிறது கிடையாது. ஒருவேளை இந்த விஷயம் தெரிஞ்சா பல்லவன் என்ன ரியாக்ட் பண்ண போறாங்களோ தெரியல. அந்த அளவுக்கு ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா தான் எல்லாமே போயிட்டு இருக்கு. இப்ப நம்ம பல்லவனுடைய அம்மா அவங்க அப்பாவை கண்டபடி திட்டுறாங்க. ஊர் உலகத்துல எல்லா இடத்துலயுமே வந்து நீ கடை வாங்கி வச்சிருக்க, ஒருவேளை சாப்பாட்டுக்கு சிங்கி அடிச்சுட்டு இருக்கோன்றாங்க. ஏய் உன்னை நான் எப்ப கட்டணும்னோ அப்பத்துல இருந்து தானே தரித்திரம் என்னை புடிச்சுக்கிட்டு இப்படி ஆட்டம் ஆட்டுதுன்றாங்க. ஆமாயா ஆமா, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி அப்படி நீ கோடீஸ்வரனா புரண்டுட்டு இருந்த, இப்பதான் நீ இப்படி வந்து உட்கார்ந்துட்டு இருக்க நல்லா சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. என்னடி வாய் ஓவரா போகுதுன்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மாவை அடிக்க வராங்க. உடனே நம்ம பல்லவனுடைய அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து வாங்கியிருந்த கடன்காரங்க அங்க வராங்க. அங்க வந்து யோ என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க, பணமா கட்டு கட்டா வாங்க தெரிஞ்சதில்ல, அந்த பணத்துக்கு வட்டி கொடுக்கணுன்ற அறிவு இருக்கா இல்லையா நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே என்ன பதில் சொல்றதுனே தெரியாம ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல, சார் தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, நாங்க கொஞ்சம் எங்களுக்கு ஒரு வாரமோ இல்ல ரெண்டு வாரமோ டைம் கொடுங்க, அதுக்குள்ள நாங்க வட்டி கொடுத்துருன்றாங்க. இங்க பார், அப்படியெல்லாம் இல்லை, இன்னும் ரெண்டு நாள்ல நீங்க கண்டிப்பா வந்து கொடுத்தே ஆகணும். சோறு மட்டும் நல்லா தின்ன தெரியுதுல்ல, நாங்க சாப்பாட்டுக்கே வழி இல்லாம தான் உட்காந்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு பல்லவனுடைய அம்மா வந்து சொல்றாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, நாங்க கண்டிப்பா திரும்ப வருவோம், அப்ப வந்து நீங்க வட்டி கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா திட்டிட்டு போறாங்க. இவங்க கெட்ட கேடுக்கு வண்டி ஒரு கேடுன்னு சொல்லிட்டு வச்சிருக்க வண்டியும் தூக்கி போட்டு உடைச்சிட்டு போயிடுறாங்க அந்த வட்டிக்காரங்க. இங்க பாரியா எந்த அளவுக்கு நம்மளை அசிங்கப்படுத்திட்டு போறாங்க, அந்த வண்டி வித்தாவது அவங்க கிட்ட பணத்தை கொடுன்றாங்க. ஏய் இதுவே டப்பா வண்டி, இதை யாரடி வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி ரோட்லயே நின்று சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில ஆகுது. நம்ம சேரன் வந்து கால் வந்து நொண்டிக்கிட்டே வராங்க. உடனே எல்லாரும் என்னாச்சுன்னு பதறி போறாங்க. பாத்ரூம் மேட் மேல கால் வச்சுனா வழுக்கி விழுந்துட்டுன்றாங்க. உடனே சோழன், அண்ணன் புதுசாவது ஒண்ணு மாத்துன்னு அவங்க கிட்ட சொல்லிட்டே இருந்தேனே, நீ அதை செஞ்சியான்னு சொல்லிட்டு சோழன் கேட்டதும் உடனே நிலா, ஏன் நீங்களும் அதை யூஸ் பண்றீங்க தானே, அது வழுகுதுன்னு தெரியுதுன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும், நீங்க மாத்தி விட்டுருக்கணும் இல்லைன்னதும் தெரியாம வாய் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு சோழன் அமைதியாயிடுறாங்க. இப்ப நடிசன், என்னடா சுளுக்கு பிடிச்சிருக்கா, டே விளக்கெண்ண அந்த விளக்கெண்ணெய் எடுத்துடுவான்னு சொல்லிட்டு சோழனை இன்சல்ட் பண்ணி பேசினதும் இதே மாதிரி பேசிட்டு இருந்தா உன்னை என்ன பண்ணுவனே தெரியாதுன்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க. சோழன் என்ன எடுத்துட்டு வந்து கொடுத்ததும் சேரனோட காலை பயங்கரமா நீவி விடுறாங்க. அப்பப்பா வலிக்குது விட்டுருங்கன்னு சொல்லிட்டு சேரன் ஒரு பக்கம் பதறி வந்து போறாங்க. இங்க எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்க, இங்க பாருடா இந்த மாதிரி நீவனும் இல்லைன்னா சுளுக்கு போகாது, இல்ல அதையும் தவிர நான் ஹாஸ்பிட்டல்ல தான் போயிட்டு பணத்தை கொட்டுவேன், தாராளமா போயிட்டு பணத்தை கொட்டு, எனக்கு என்னன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. சரி நான் போய் சாப்பாடு செய்யறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து சேரன் கிளம்பி போனதும், அண்ணன் நீ எந்த நிலைமையில இருக்க, எதுக்காக சாப்பாடு செய்யணும்னு வந்து நீ சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், இப்ப என்ன சாம்பார் செஞ்சு பொரியல் வைக்கணும் அவ்வளவுதானே, நாங்க செய்யறோம்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு வேலையா செய்ய சொல்றாங்க. இப்ப சேரன் வந்து அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. சோழனை வந்து பயங்கரமா நிலா கடுப்பேத்துறாங்க. சாப்பாட்டுக்கு உப்பு போட சொன்னா சர்க்கரை எடுக்கிறது ஒரு ஒரு அட்ராசிட்டியா பண்றாங்க. உடனே நிலா பயங்கர கோவப்பட்டு உங்களுக்கு சாப்பாடுக்கு எவ்வளவு உப்பு போடணும்னு கூட தெரியாதான்னு சொல்லிட்டு சோழனை அடிச்செல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. என்ன இது, நிலா என்ன அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நிலா சோழனுக்கு பொறுப்பா வர வைப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.